குரு வந்து சுக்கிரன் சாரத்துல உட்கார்ந்து அந்த சுக்கிரன் மூலியமா ஒரு செவ்வாயோ சூரியனோ கனெக்ட் பண்றாரு குரு.
ம் ம்
சோ தன்னோட பகை கிரகத்தின் மூலியமாக தன்னோட நட்பு கிரகங்களை கனெக்ட் பண்றாரு.
ம்.
சோ இப்ப இந்த இடத்துல எப்படிங்க சார் பலன் எடுக்கிறது?
குரு குருவை டைரக்டா நட்பு கிரகங்கள் தொடுதா, இல்ல குருவுக்கு சாரம் கொடுத்தவன நட்பு கிரகங்கள் தொடுதா?
குருவுக்கு சாரம் கொடுத்தவன நட்பு கிரகங்கள் தொடருது. அதாவது குரு பகை சாரத்துல உட்கார்ந்துருக்கு, சுக்கிரன் சாரத்துல உட்கார்ந்துருக்கு.
புரியுது புரியுது எனக்கு.
அந்த சுக்கிரனுக்கு
அப்ப சாரம் கொடுத்தவனுக்கு தானே சாரம் கொடுத்தவன் மேல நீங்க அவ்வளவுதான்.
அந்த சுக்கிரனுக்கு செவ்வாய் சுக்கிரன்.
சாரம் கொடுத்தவனா கை வைக்க வேண்டியதான். சாரம் கொடுத்தவன் மேல கை வைக்க வேண்டியதான், முடிஞ்சிச்சு. சரி, நீங்க வந்து குருவுக்கு அந்த அதாவது ரொம்ப சிம்பிள்.
இன்னொரு தடவை சொல்லுங்க சார், புரியல.
குருவுக்கு சாரம் கொடுத்தது சுக்கிரனா இருக்குன்னு சொல்றீங்க. உதாரணத்துக்கு சிம்மத்திலேயே குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஓகே, சிம்மத்துல குரு உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம்.
ஓகே, குருவுக்கு சாரம் கொடுத்தது சுக்கிரன். அந்த சுக்கிரன் குருவுக்கு 8ல உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது மீனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு, உச்சமா இருக்காரு.
ம்.
இப்ப அந்த மீனத்தை நீங்க கைய வச்சாதான் செவ்வாய் யாருன்றது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
குருவுடைய நண்பர்னு மொட்டையா சொல்லக்கூடாது. நான் சொல்றது புரியுதுங்களா?
ஓகே. ஆ, ஆ.
குருவோடைய நண்பன் சொல்லக்கூடாது.
ஓகேங்க சார். ஆ.
இப்ப இதை வேற மாதிரி சொல்லணும்னா, அப்படியே குருவுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரனாகி அந்த சுக்கிரன் குருவுக்கு 11ஆம் இடத்துல மிதுனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா அந்த சுக்கிரனை செவ்வாய் தொடர்பு கொள்வது நல்லது கிடையாது.
நல்லது கிடையாது. ம்.
அப்படிதான் பலன் எடுக்கணும். நீங்க வேற எப்படி எடுக்க முடியும்?
ஓகே. சோ இப்போ ஒரு நல்ல இப்போ இது எனக்கு எங்க டவுட் வரும்னாங்க சார், இப்போ நீங்க இந்த மீன இதுக்கே போலாமே. மீனத்துல வந்து சுக்கிரன் உட்கார்ந்து செவ்வாய் தொடர்பு கொள்றதுங்கிறது, மீனத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் டேஞ்சரஸ். அது வந்து எக்கு தப்பா கொஞ்சம் செயல்படும்.
ஏன் டேஞ்சரஸ்?
ஆனா குரு
ஏன் டேஞ்சரஸ்லாம் கிடையாது. மீனத்துக்கு ராஜயோகாதிபதி சுக்கிரனோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்ன திண்டத்தை நம்மளால வெளியே தெரியாது பாஸ்.
அவர் மீனத்துக்கு பார்க்க
ஓகே. ஓகே.
மீனத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்காரு, சுக்கிரனோட செவ்வாய் தொடர்புல இருக்காருன்னா அது ஏன் டேஞ்சரஸ்? என்ன திருட்டுத்தனம் பண்ணாலும் வெளியே தெரியாது.
சரிங்க சார். அப்போ அந்த மீனத்துக்கு சுக்கிரன் நல்லவர் இல்ல சார்?
ஓகே.
என்னமா?
அதுதான் மீனத்துக்கு
அந்த மீனத்துக்கு சுக்கிரன் நல்லவர் இல்ல. அப்ப எப்படி சார் பலன் எடுக்கிறது?
அதுதான் சொல்ற திருட்டுத்தனம்ன்றேன். திருட்டுத்தனம் பண்ணா வெளியே தெரியாதுன்னு.
சரிங்க சார். ஓகே ஓகே, புரிஞ்சுது.
சரி, சுக்கிரனோட திருட்டுத்தனம் என்ன?
காமம் சார்ந்த அமைப்பு.
அவ்வளவுதான். காமம், காமம் சார்ந்த விஷயம், 8ஆம் வீடு, மறைமுக தொடர்பு, இது வெளியே தெரியாது.
சி பல சமயத்துல நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்னா, செவ்வாய் இப்ப இந்த சுந்தர் கூட கேட்டுக்கிட்டே இருந்தாரு.
ம்.
ஓகே, நான் கூட சந்தேகப்பட்டேன், அவரு தான் கேட்கிறாரு ஒண்ணு. செவ்வாயும் சுக்கிரனும் தொடர்பு கொண்டா எப்படி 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 கேட்டுட்டே இருந்தாரு. அது ஒவ்வொரு பாவகத்தையும் தொட்டு பார்த்து எடுக்க வேண்டிய விஷயம். சரி, பொதுவாகவே நானே பல இடத்துல சொல்லியிருக்கேன், செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருச்சுன்னா, ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்குன்னா ஆயக்கிளை 64ஐயும் செஞ்சு பார்க்கணுன்ற எண்ணம் வரும். ஜோசியம்னா பச்சையா பேசிடுவேன் சில சமயத்துல. அந்த எண்ணம் பூரா இருக்கும். அப்பெல்லாம் இல்லாமலாம் போகாது. அது காரக ரீதியாக, ஆதிபத்திய ரீதியாக என்னன்றதுதான் இங்க. அப்போ காரக ரீதியாக மீனத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது மிக அற்புதமான விஷயம். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, காலபுருஷனுக்கு 8ஆம் அதிபதி சேர்ந்திருக்கான், காலபுருஷனுக்கு குடும்பாதிபதி சேர்ந்திருக்கான். அட்டகாசமான அற்புதமான அமைப்பு இல்லைன்னு சொல்ல. அதுவும் மீனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய சுக்கிரனை செவ்வாய் பயங்கரமா கட்டுப்படுத்துவாரு. என்ன மீனத்துக்கு ராஜயோகாதிபதி கட்டுப்படுத்துவாரு. அதனால சுக்கிரனும் உச்சமா இருக்கான். ஆனா அதே சமயத்துல செவ்வாயை எப்படி ஒரு விதத்துல வந்து தன்னுடைய காரியத்தை 8ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தை செஞ்சாகணும். 3 மற்றும் 8ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தை செஞ்சாகணும். மீனத்துக்கு 3ஆம் வீட்டு ஆதிபத்தியம் என்ன? தாம்பத்தியம். 8ஆம் வீட்டு ஆதிபத்தியம் என்ன? மறைமுக அமைப்பு. மறைமுகம் தாம்பத்தியத்தை தந்தே ஆகணும். மாற்று கருத்தில். ஆனா வெளியே தெரிய விட மாட்டாங்க. அதான் அங்க இருக்கிறதுலே ஃபேன்சியான விஷயம். வெளியே தெரிய விட மாட்டாங்க. லக்னத்தை பொறுத்து, இப்பதான் நான் லக்னத்துக்கு வருவேன். லக்னத்தை பொறுத்து லக்னத்திற்கு 5ஆம் வீட்டை பொறுத்து இது எல்லாம் நீங்க யோசிக்கணும். மிதுன லக்னமா இருந்தது தொலைஞ்சான்டா சாமி, தொலைஞ்சான்.
இப்ப வெளிய தெரியுமா சார்? இப்ப வெளிய தெரியுமா சார்?
100% தெரியும், 100% தெரியும். ஏன்
ஏன்னா செவ்வா வந்து அந்த பாவகத்துக்கு கெட்டவர். சோ அவர் வந்து போட்டு கொடுத்தாகணும்.
அந்த பாவத்துக்கு கெட்டவரு. ஏமா மிதுனத்துக்கு 10ஆம் வீட்டுல இது நடக்குது.
ஓகே.
தொழில் செய்யற இடம், வேலை செய்யற இடத்துலயே யாராவது ஒருத்தர் செகண்ட் லைன் உஷார் பண்றாரு இந்த மாதிரி ஆளுங்க. 5ஆம் வீட்டுக்கு 6ல நடக்குது.
ஆனா இப்போ
5ஆம் வீட்டு மாரகாதிபதியோட உட்காந்துருக்காங்க. ரெண்டு மாரகாதிபதி உட்காந்துருக்காங்க. சுக்கிரச வந்துன்னா முடிஞ்சு, கன்ஃபார்மா வெளியே தெரியும்.
ஓகே.
புரியுதுங்களா சொல்றது? எப்படி கனெக்ட் பண்றேன்னு?
இப்ப இதே குரு தசை வந்துச்சுன்னா சார்?
குரு எங்க இருக்கு? அந்த
சிம்மத்துல சிம்மத்துலன்னு ஒரு இது வச்சிருந்தோம் நம்ம.
சிம்மத்துல அப்படின்னு வச்சீங்கன்னா குருக்கு 8ல நடக்குது. குருவே சிம்மத்துல பொதுவாக குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, துலாத்துக்கு ரொம்ப நல்லது.
ம். அண்ட்
நல்லா புரிஞ்சுக்கோங்க, துலாத்துக்கு நல்லது.
ம்.
நான் மிதுனத்துக்கு நல்லதுன்னு சொல்லல, துலாத்துக்கு நல்லது.
ம். ம்.
5ஆம் வீட்டுக்கு நல்லது, வெளியே தெரியாது.
ஏன்னா அதுதான் சார். ஸோ பேசிக்கா துலாத்துக்கு நல்லதுங்கிறதுனால, ஏன்னா பாதகஸ்தானம் ஏறி கெடுறாருங்கிற அமைப்புல குரு தசை நடத்துறப்போ தசாநாதனுக்கும் செவ்வாய் ராஜயோகாதிபதிங்கிற அடிப்படையில காப்பாத்தி விடுவாரு.
காப்பாத்தி எல்லாம் விட மாட்டார் பாஸ். அதெல்லாம் தப்பாலாம் புரிஞ்சுக்காதீங்க.
ஓகே.
ஜோசியம் அவ்வளவு சிம்பிள்லாம் கிடையாது. காப்பாத்தி எல்லாம் விட மாட்டார். இங்க என்ன நடக்கும் அப்படின்னா எவிடன்ஸே இருக்காது. ஐயோ நீ செஞ்சேன்னு தெரியும், ஆனா எவிடன்ஸ் இல்லையான்னுவாங்க. நீ தப்பு பண்ணிருக்கேன்னு தெரியும், ஆனா எவிடன்ஸ் இல்லையான்னுவாங்க.
இந்த இடத்துல கௌரவம் கெடக்கூடாது
கௌரவம் கிடக்கூடாது. எப்படி எடுத்துன்னு போய் வெளியே சொல்லுவாங்க? எவிடன்ஸ் இருந்தா தானே ப்ரூவ் பண்ண முடியும்.
ம். ம்.
அதான் 5ஆம் பாவம் காப்பாற்றப்பட்டது அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே, ஓகே.
என்னப்பா?
5ஆம் பாவம் நல்லா இருக்கு அதனால சார்.
இல்ல 5ஆம்,
ஆமா, அஞ்சுக்கு ஆறாம் அதிபதி பாதகம் ஏறிட்டான்ற அடிப்படையில சொல்றேன்.
ஆனா 5ஆம் பாவகத்திற்கு செவ்வாய் மாரகாதிபதிங்கிற அடிப்படையில அது ஒரு
மறையறது அதுதான் சொல்றேன், மறையறது நல்லது ஒரு விதத்துல அதுதான் சொல்றேன்.
பலன் தெரிய வச்சிரும். ஆனா தசா
5க்கு 5ஆம் அதிபதியும் மிதுனத்துக்கு 5ஆம் அதிபதியும் மற்றும் 5க்கு மாரகாதிபதியும் மற்றும் லக்னத்திற்கு கொடும் பாவியான செவ்வாயும் மாரகாதிபதியும் இந்த இடத்தில் ஒன்று கூடி லக்னத்திற்கு 10 டிராவலிங்ல இருக்கேம்மா, அதனால கொஞ்சம் பிரேக் ஆயிடும் அப்பப்போ.
சார் உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்க சார்.
ஓகே,
சார் உங்க வாய்ஸ் விட்டு கேக்குது.
கேக்குதா? அப்போ கேக்குதா?
இப்போ ஓகே சார்.
இல்ல டிராவலிங்ல இருக்கேன்ல, ஸோ அந்த மாதிரி ஆயிடும்.
கேக்குதுங்க சார், கேக்குதுங்க.
ஸோ 10ல இருக்கும்போது கன்ஃபார்மா என்ன வயசுன்றதை பொறுத்து மற்றும் என்ன இடம் பொருள் ஏவல் என்ன வயசுன்றதை பொறுத்து கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஓகே, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. குருதசை நடக்குதா 100% பிரச்சனை வரும். ஆனா எவிடன்ஸ் இருக்காது. ஏன் எவிடன்ஸ் இருக்காது? ஏழாம் வீட்டை ஏழாம் அதிபதியே பாக்குறாரு. ஸோ ஏழாம் வீடு வலிமையாகுது. ஏழாம் வீட்டு ஆதிபத்தியம்ன்ற முதல் அமைப்புகள்ல வெரி ஸ்ட்ராங்கா இருப்பாரு, விட்டு கொடுக்கவே முடியாது முதல் அமைப்புகளை. ஓகே, ஏன்னா ஏழாம் வீட்டுக்கும் திரிகோணத்துல உட்காந்துட்டு இருப்பாரு குரு. 3 லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு 3ல இருந்தா 5க்கும் கெட்டவனான குரு பாதகம் ஏறி உட்காந்துட்டு இருக்கான். ஒரு பெருசா கெடுக்க முடியாது, கெடுக்க முடியாது. அதே சமயத்துல சம்பவமும் நடக்கணும். இந்த மாதிரியான சமயத்துலதான், இக்கட்டான சமயத்துலதான் இந்த மாதிரிதான் ஒரு சில டெட் லாக் சுச்சுவேஷன்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து நல்ல அமைப்புகள் அனுபவிச்சுட்டு போகுது.
கரெக்டா வெயிட் பண்ணும். ஒரு சில தசாபுக்திக்காக வெயிட் பண்ணும், கரெக்டா வெயிட் பண்ணும், தசாபுக்தியா வெயிட் பண்ணும். அந்த தசாபுக்தி வந்தோடனே செஞ்சு வச்சு வச்சு செஞ்சு விட்டு போயிடும். ஒரு உதாரணத்துக்கு சனி பாக்குதுன்னு வச்சுப்போம். இதே காம்பினேஷனை ஒரு உதாரணத்துக்கு சனி பாக்குது. எங்க இருந்து பாக்குது? புதனும் சனியும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, புதனும் சனியும் மகரத்தில் அமர்ந்து சனியுடைய பார்வை சுக்கிரனுக்கு விழுதுன்னு வச்சுப்போம். குரு தசை சனி புக்தியிலே கோத்து விட்டு போயிடும் குண்டு பைப்புள்ள. ஏன் கோத்து விடுது?
ஏன்னா 7ஆம் பாவகத்திற்கு சனியும் புதனும் மாரகாதிபதிகள்ங்கிற அடிப்படையில முதல் மனைவியை பிரிக்கணும்.
அந்த இடத்துல சந்திரனை வேற சேர்த்து போட்டுக்கோங்க. குரு சனி புதன் சந்திரன்
ஓகே சார், அதான் 7ஆம் பாவகத்திற்கு.
மூணு பேருமே மகரத்துல உட்காந்துருக்காங்க. சனியோடைய மூணாம் பார்வை சுக்கிரனுக்கு விழுது.
சார் மாரகாதிபதி, பாதகாதிபதி, அப்புறம் 8ஆம் அதிபதி.
சரி, திரும்ப சொல்லுங்க.
புதன், சனி, சந்திரன் 3 பேருமே அங்க உட்காந்துருக்காங்க சார். மாரகாதிபதி, பாதகாதிபதி, 8ஆம் அதிபதி.
மாரகாதிபதி, பாதகாதிபதி, எட்டாம் அதிபதி.
இல்ல சார், 2ஆம் அதிபதி இல்ல, இது 7ஆம் அதிபதியும் 8ஆம்.
நீங்க அப்படி எடுக்கக்கூடாது சார். அப்படி எடுக்கக்கூடாது.
சார் இது 2 வீட்டுல கூடின கிரகங்கள் சரியில்லைன்னு அவமானம் அசிங்கம் வரணும்.
அவமான அசிங்கம் வரணும்.
எட்டாம் வீட்டு.
அவமான அசிங்கம் வரணும். எந்த வீடு? இப்ப 5 வேலை செய்யாது,
ஆமா.
8 வேலை செய்யும்.
8.
8 வேலை செய்யும். ஏன்னா மகரம் மிதுனத்துக்கு மகரம் 8ஆம் வீடா போகுது. 8க்கு மாரகாதிபதியான சனியும் சந்திரனும் சேர்ந்து உக்காந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க.
6ஆம் அதிபதியான புதனுடன் சேர்ந்து உட்காந்துட்டு இருக்கு. அவரே லக்னாதிபதியா வேற ஆயிடுறாரு. அப்போ அந்த இடத்துல தீராத அவமானத்தை கொடுக்கணும். அதுதான் 10க்கு மாரகாதிபதியும் பாத்தீங்கன்னா 10க்கு 5ஆம் அதிபதி மற்றும் மாரகாதிபதி சனியும் புதனும் சேர்ந்திருக்காங்க, மாட்டிப்பாங்க. எதாவது குருதசை சனி புக்தியில மாட்டிப்பாங்க, 100% மாட்டுவாங்க. நீங்கெல்லாம் நெத்தியில அடிச்ச மாதிரி கேட்கலாம், என்னப்பா மாட்டிக்கிட்டீங்களான்னு கேட்டா ஆமான்னு வரும்.